இது என்ன பாயசம், ரொம்ப வித்தியாசமாக இருக்கே, இது எப்படி செய்யறது அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு அருமையான கேரமல் பாயசம் செய்யலாம் வாங்க. இந்த ரெசிபிக்கு முழு கொழுப்புள்ள பாலை ஃபஸ்ட்டு காய்ச்சிக்கலாம். பால் காஞ்சி கொதிச்சதும் இறக்கிட்டு ஒரு கரண்டி பாலை தனியாக எடுத்து வச்சிருங்க. பேனில் சர்க்கரை சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் மிக்ஸ் பண்ணிட்டு சர்க்கரை கரைஞ்சி ப்ரௌன் கலருக்கு வந்ததும் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிண்டுங்க. 2 நிமிஷம் கொதிச்சதும் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு பேனில் கொஞ்சம் நெய் ஊற்றி முந்திரி பருப்பு சேர்த்து ஃப்ரை பண்ணிட்டு கொஞ்சமாக காஞ்ச திராட்சையும் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து பேனில் நெய் ஊற்றி சேமியாவை சேர்த்து ரோஸ்ட் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி வேக விடுங்க. சேமியா முக்கால்வாசி வெந்ததும் தனியாக எடுத்து வச்ச பாலை ஊற்றிடுங்க. சேமியா ஃபுல்லாக வெந்ததும் ரெடி பண்ண கேரமல் பாலை ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட் ஏலக்காய் தூள், வறுத்து முந்திரி திராட்சை சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. அருமையான கேரமல் பாயசம் சட்டுன்னு ரெடி ஆயிடுச்சு. எப்போவுமே செய்கிற பாயசத்துக்கு பதிலாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.